ரிஷபராசி பெண்களா இருப்பாங்க. ஸோ ரிஷபராசி பெண்களை பொறுத்த வரைக்கும் ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் வந்துட்டு நியாயம், தர்மம் இது எல்லாத்தையும் பார்ப்பாங்க. இன்னொரு ஃபிஃப்டி பர்சன்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சேர அது அப்படியே ஆப்போசிட்டா பார்த்தீங்க அப்படின்னா தன்னுடைய தனக்கான விஷயங்கள் என்ன, எனக்கு என்ன இதுல லாப நோக்கம் இருக்கு அப்படிங்கிற மாதிரியான நிலைகள், இந்த தர்மம் இதெல்லாம் தனக்கு போதாங்க மிச்சதெல்லாம் அப்படின்ற மாதிரி ஒரு சில பெண்களை வந்து அப்படி இருக்கக்கூடிய தன்மைகள் இருக்கும் இயல்பாவே. பொதுவா வந்துட்டு இந்த ரிஷபராசி பெண்களை வந்து அவ்வளவு சீக்கிரம் வந்து நம்ம கால்குலேட்டே பண்ண முடியாதுங்க. அந்த மாதிரி இருப்பாங்க, புரியாத புதிராவே இருப்பாங்க. இல்ல சந்திரன் உச்சம் பெறக்கூடிய இடமா, எப்ப எப்படி இருப்பாங்கன்னே தெரியாது, ஒரு ஆஸ்டேஷன்லேயே இருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இதுல என்னன்னா ஒரு பெரிய அட்வான்டேஜ், சமையல் கை பக்குவம் வந்து இவங்ககிட்ட அடிச்சுக்கவே முடியாதுங்க. ஒரு ரிஷபராசி பெண் தன்னுடைய குடும்பத்தை வந்து ஒரு கண்ட்ரோல்ல வைக்கிறா அப்படின்னா எங்க வைப்பா அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த பிள்ளைய பார்த்தாலே பயப்படுவாங்க. ரிஷபராசி பெண்ணை பார்த்தாலே என்ன ஆகும் அப்படின்னா அந்த குடும்பத்துல இருக்கிறவங்க நேரடியாக பேசக்கூட பயப்படுவாங்க. அந்த அளவுக்கு கண்ட்ரோல் பண்ணி வைப்பாங்க. அந்த அடக்கி ஆளும் வலிமை யார்கிட்ட இருக்கும் அப்படின்னா ரிஷபராசி பெண்ணுகிட்ட இருக்கும். இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா உணவுன்ற ஒரு விஷயத்த வந்து எல்லாருக்கும் அவ்வளவு அழகா சமைச்சுப்பாங்க. இவங்களே அழகான சாப்பாடு.